மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஸ்ரீ அரவிந்தோ மீரா யுனிவர்சல் பள்ளியில் ஆறாம் ஆண்டு விளையாட்டு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் குறிக்கோளை மாணவர்களிடம் மெய்ப்பிக்கும் விதமாக இவ்விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் தொடக்கமாக பள்ளி சேர்மன் டி ஆர் சந்திரன் மற்றும் பள்ளி இயக்குநர் Er M C Abhilash, திருமதி யு நிக்கி புளோரா அபிலாஷ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். விழாவின் நோக்கமான வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் உலக நாடுகளின் விளையாட்டு நோக்கத்தினையும் பெருமைப்படுத்தும் விதமாக பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒலிம்பிக் ஜோதியை பள்ளி சேர்மன் அவர்கள் ஏற்றினார். பள்ளி முதல்வர் ஞானசுந்தரி அவர்களின் வரவேற்புரையினைத் தொடர்ந்து பள்ளியின் சேர்மன் மற்றும் இயக்குநர் ஆகியோர் பெற்றோர்களை வரவேற்று மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் உரை நிகழ்த்தினர். இவ்விளையாட்டு தினவிழா மாணவர்களுக்கு கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை உணர்த்தும் விதமாக இவ்விழா இனிதே நிறைவுற்றது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.